முதல் ராமநாமத்தின் மகிமை, இதை பற்றி சில ஒலிப்பதிவுகளை நாம் கேட்கப் போகிறோம். இன்றைக்கு அது முதல் பாகம், ராமநாமத்தின் மகிமை என்று வைத்துக் கொள்ளலாம். எனக்கு இதற்கு துணையாக இருக்க ஒரு புத்தகம் என் கையிலே கிடைத்திருக்கிறது. அந்த ராமபிரானுக்கும் வாழ்நாள் முழுவதும் ராமபக்தனாக வாழ்ந்து கொண்டிருக்கும் சிரஞ்சீவி ஆஞ்சநேய பிரபுவுக்கும் வணக்கத்தை கூறி, நூலின் ஆசிரியர் புலவர் தமிழ்முடி அவருக்கும் என்னுடைய நன்றிகளை காணிக்கையாக்கி கொண்டு இதில் உள்ள செய்திகளை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இன்றைக்கு முதல் பாகம் முன்னுரையை வாசிக்கிறேன். உடம்புக்கு வரும் நோயை போக்க மருத்துவர் ஒருவர் இருப்பார். நாம் அவரிடம் போனால் ஒரு மருந்து எழுதி கொடுப்பார். அந்த மருந்தை வாங்கி உண்டால் நோய் தீரும். அதுபோல்தான் ராமனும் ராமநாம மகிமையும். இந்த மகத்தான உண்மையை கவிச்சக்கரவர்த்தி கம்பர் வாலியின் வாயிலாக தெளிவுபடுத்துகிறார். மருத்துவர் மருந்துதான் எழுதி தருவார், மருந்தாக மாட்டார். ஆனால் ராமபெருமானும் அவர் நாமமும் மருத்துவரும் மருந்தும் போன்ற அற்புதம் என்கிறார் கம்பர். பிறவி நோய் தீர்க்கும் மருத்துவராகவும் மருந்தாகவும் விளங்கும் அற்புதர் ராமபெருமானே ஆவார். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் என்று திருவள்ளுவர் கூறிய குறளுக்கிணங்க அவருடைய ராமபிரானின் திருவடியை நினைத்து கொண்டு ராமநாமத்தையே சொல்லிக்கொண்டு இலங்கைக்கு செல்வதற்காக கடலை சுலபமாக தாண்டிவிட்டார் ஆஞ்சநேயர். அவர் நமக்கெல்லாம் ஒரு உதாரணம். ராமபக்தி ராமநாமம் எப்படி நம்மளை கரை சேர்க்கும் என்பதற்கு. பிறவி நோய் தீர்க்கும் அருமருந்தாம் ராமநாமம். அதை யாவரும் எளிதிலே பெற செய்பவரும் எல்லாருக்கும் அந்த ராமநாமத்தை தருபவரும் அந்த ராமநாமத்தில் வாழ்பவரும் ராமநாமத்தை கேட்டு நமக்கு அருள்பவரும் எல்லாமே ஆஞ்சநேய சுவாமி தான், ஹனுமன் தான். தன் மார்பில் பாய்ந்த ராமன் அம்பை பிடுங்கிய வாலியின் கண்ணிலே முதலில் தெரிந்தது ராமநாமம்தான். அந்த அம்பிலே பார்க்கிறான். ராமநாமம் பார்த்த பிறகுதான் அதற்குரிய ராமன் நேரிலே வந்தான். அப்படி வர செய்தது ராமநாமம்தான். ராமன் அம்பு வாலியின் உயிர் போகும்படியான வாதனை தந்தாலும் ராமநாமத்தை கண்டதால் வாலிக்கு ஞானம் உண்டாகியது. குலசேகர ஆழ்வார் பாடுவார் வித்துவ கோட்டம்மானிடம் அம்மானை பற்றி. வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துயர்தரினும் வித்துவ கோட்டம்மா ஆளா உனதருளே பார்த்திருப்பன் அடியேனே என்று பாடுவார். ஏனென்றால் மருத்துவரிடம் நாம் போய்விட்டால் மருந்து அவர் கொடுக்கும் மருந்தினாலும் சிகிச்சையாலும் நமக்கு நோய் குணமாகிவிடும் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அப்பொழுது அந்த பரிசோதனை பரிசோதனையின் போதும் சோதனைகளின் போதும் அவர் கொடுக்கும் சிகிச்சையின் போதும் நமக்கு கிடைக்கும் வாதனைகளை பற்றி நாம் கவலைப்படுவதில்லை. அப்படித்தான் போய் சரணடைகிறோம். அப்படித்தான் ராமநாமத்தை சொல்லிக்கொண்டு நாம் ராமனிடம் சரணடைய வேண்டும்.
வாலி சொல்கிறான், மும்மையா மும்மை சால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தானே இம்மையே மறுமை நோக்கும் மருந்தினை ராமன் என்னும் செம்மை சேர் நாமம் தன்னை கண்களால் தெரிய கண்டான் என்று ராமநாமத்தின் புகழை வாயிலின் வாலியின் மூலமாக அவன் சொல்லும்படியாக பாடுகிறார் கம்பர். வாலியின் வாயிலாக அந்த தெளிவுபடுத்தது நமக்கு பரமபதம் தரும் ஒரு மந்திரத்தை கொடுத்திருக்கிறார், ராமநாம மந்திரத்தை. இந்த பிறவிலே இறந்து மறுபடியும் பிறக்க செய்யும் மறுமை என்னும் தீராத பிறவி நோயை தீர்க்கும் அரும்பெரும் மாமருந்து ராமன் நாமம் என்று கூறுகிறது. ராமநாமமே வேதத்தின் வித்தாகும். இப்பொழுது எண்களின் கணக்குப்படி பார்த்தால் முழு எண்ணுடன் சேர்த்தால் சுழியம் என்னாகிறது? சுழியத்துக்கு மதிப்பாகிறது. மதிப்பு எண் என்ற உயர்வு நிலை உண்டாகிறது. முழு எண்ணிற்கும் முன்பு இருந்த மதிப்பை விட மேலும் உயர்ந்த மதிப்பு உண்டாக உண்டாகிறது. இப்பொழுது எட்டு பூஜ்ஜியம் என்று இரண்டு விஷயங்களை வைத்துக் கொள்வோம். பூஜ்ஜியத்துடன் சேர்வதால் எட்டு பூஜ்ஜியம் என்று எழுதினோமானால் எட்டு எண்பதாகி விடுகிறது. பூஜ்ஜியமும் எண்பது என்ற மதிப்பு பெறுகிறது. இப்படித்தான் ராமன் என்பது முழு எண், ஹனுமன் என்பது பூஜ்ஜியம். அகந்தை கொஞ்சம் கூட இல்லாத ஒரு ஒரு பவித்திரமான ஒரு தூய்மையான பிறவி ஆஞ்சநேயர். இந்த இருவரும் ஒன்றுபட்டதால் ராமநாம மகிமையும் அனுமனுடைய ராமன் பக்தி பெருமையும் இந்த மண்ணிலே இட்ட விதை மரமாக ஓங்கி வளர்ந்து பயன் தருவது போல பரமத பரமபத பயனை நமக்கு பெற செய்கின்றன. ராமனுக்கு சிறப்பு ராமநாம மகிமை, ஹனுமனுக்கு சிறப்பு ராமபக்தி என்கிற பெருமை, ராமபக்தன் என்ற பெருமை. ராம அவதாரம் முடிந்து பரமபதம் செல்கையிலே அனுமனையும் தன்னோடு வருமாறு அழைக்கிறார் ராமன். அதற்கு அனுமன் கேட்கிறான், ஐயனே, தாங்கள் இதே திருக்கோலத்துடன் அங்கே இருப்பீர்களா? ராமநாமம் துதிக்கும் பக்தர்களும் வழிபாடுகளும் அங்கே உண்டா என்று கேட்டார். ராமகீர்த்தனை உண்டா அங்கே என்று கேட்கிறார். அனுமனே, அங்கே இப்பொழுதுள்ள இந்த ராம வடிவத்தில் நான் இருக்க மாட்டேன். சங்கு சக்கரம் முதலான சதுர்க்கரங்கள் உள்ள திருமாலாக இருப்பேன். அங்கே இந்த புவியில் உள்ளது போன்ற ராமநாமம் துதிபாடும் பக்தர்கள் கூட்டமோ வழிபாடோ இருக்காதா? நீ கடலில் கலந்த நதி போல பரம பக்தியிலேயே ஐக்கியமாகி விடுவாய் அனும அனுமந்தா என்கிறார். அதை கேட்ட அனுமன், அப்படியானால் நான் உங்களுடன் வரவில்லை. ராம கோலத்தில் தங்களை கண்ட நான் வேறு எந்த ஒரு வடிவத்தையும் நான் காண விரும்பவில்லை பிரபு. நான் எப்பொழுதும் தங்களின் ராமநாமத்தையே துதிக்க வேண்டும், அதை வழிபட்டு கொண்டே இருக்க வேண்டும், ராமநாமத்தை நான் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த ராமநாம மகிமையாலேயே தங்களை கண்டு நான் மகிழ வேண்டும். ராமநாமம் பாடி துதித்து வழிபடும் பக்தர்கள் உள்ள இந்த பூவுலகம்தான் பரமபதமான வைகுண்டத்தை விட மேலானது எனக்கு என்று கூறி ராமபெருமானை பரமபதத்துக்கு அனுப்பிவிட்டு அனுமன் இந்த உலகத்திலேயே சஞ்சரித்து கொண்டு இருக்கிறார். இன்றும் சஞ்சரித்து கொண்டிருக்கிறார். ராமநாம மகிமையும் அனுமன் பெருமையும் மிக மிக சிறப்புடையவை. இரண்டையுமே பிரிக்கவே முடியாது. இத்தகைய ராம பெருமானாலேயே வேதக்கடல் என்றும் சொல்லின் செல்வன் என்றும் பேரறிவாளன் என்றும் ராம பெருமானாலேயே போற்றி மதிக்கப்படும் பேறு பெற்றவர்தான் அனுமன். சீதா பிராட்டியால் வரம் பெற்ற சிரஞ்சீவி என்று வரம் பெற்ற அனுமன். ராமபிரானின் பெருமையையும் அருள் தரும் கருணை மகிமையையும் அனைத்துலகமும் பரவி துதிக்கும்படி செய்பவன் அனுமன் ஒருவன்தான் என்று அசோகவனத்தில் இருந்த சீதா பிராட்டி வாழ்த்தி போற்றியதே அனுமன் பெருமைக்கு சான்றாகும். இதை விளக்கும் ஈடு இணையில்லாத கவி சக்கரவர்த்தி பாடலை காண்போம். ஆழி நெடுங்கை ஆழ் தகைத்தன் அருளும் புகழும் அழிவின்றி ஊழி பலவும் நிலை நிறுத்தற்கு ஒருவன் நீயே உளையானாய் என்று சொல்கிறாள் சீதை. அதனால் தான் அனுமன் பரமபதமே போகாமல் மண்ணுலகையே வாழ்ந்து கொண்டு நாம் எங்கெல்லாம் ராமகீர்த்தனை பாடுகிறோமோ அங்கெல்லாம் நம் கூடவே கண்ணுக்கு தெரியாமல் நின்று கொண்டிருக்கிறார். அதனால் தான் நம்முடைய சம்பிரதாய பஜனை நாம் கீர்த்தனைகள் ராமநாமம் சொல்லும் இடங்களிலெல்லாம் ஒரு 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 நாற்காலியை போட்டு அங்கே ஒரு அவருக்கு ஒரு இருக்கை போட்டு அமரச் செய்து அங்கே ஒரு மலர் மாலையும் போட்டு வைப்பார்கள். என்னவென்றால் அங்கே ஆஞ்சநேயர் வந்து அமர்ந்திருக்கிறார் என்ற நம்பிக்கைதான். நாம் ராமன் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையும் ராமநாமத்தின் மேல் அனுமன் வைத்திருக்கிற நம்பிக்கையும் ராம பக்தி மேல் நாம் கொண்டுள்ள உறுதியையும் என்றைக்கும் ராமபிரான் என்றைக்கும் கைவிட மாட்டார். நம்மை சர்வ மங்களத்தோடு ரட்சிப்பார். ராமனின் பெருமைகளையும் ராமநாமத்தின் பெருமைகளையும் பார்த்து வருகிறோம். தம்மை பக்தி செய்பவருக்கு பரமபதமும் பகைத்தவருக்கு தண்டனையும் தருபவன் என்பதுதான் ராமன் என்பதற்கான பெயர் காரணம். பக்தர்களுக்கு சோதனை வரும்போது அடைக்கல நாயகன் என்பதை காட்டுவதுதான் ராமநாம மகிமையை உணர்த்துவதுதான் ராமாவதாரத்தின் மகிமை. தத்துவத்தையும் இத்தகைய தத்துவத்தையும் சரித்திரத்தையும் உள்ளடக்கிய ராமனின் நாம மகிமைதான் ராமாவதாரம். ராமன் தம்பியருடன் அயோத்திக்கு வெளியில் இருந்த குருவின் குடிலுக்கு காலையில் நடந்தே சென்று கற்க வேண்டியதெல்லாம் கற்றுக்கொண்டு மாலையில் நடந்தே அரண்மனைக்கு திரும்பி வருவானாம் தம்பியருடன். ராமன் தம்பியருடன் மாலையில் திரும்பி வருவதை காண கண்குளிர காண விரும்பி நகர மக்களெல்லாம் அவர் வரும் வழியில் இரு வழியிலும் இருமருங்கிலும் நின்று ஆவலுடன் காத்திருப்பார்களாம். அந்த வழியிலே தம்பிகளுடன் வரும்போது எதிர்வரும் மக்களுடன் தானே விரும்பி சென்று நலம் விசாரித்து பேசுவானாம் ராமன். முகமலர்ந்து தங்கள் வீட்டில் எல்லாரும் நலமா, குறை எதுவும் இல்லையே, இளைஞர்கள் வலிமை பெற்றவர்களா இருக்கிறார்களா, உங்களுக்குள்ள தொழில்களெல்லாம் நன்றாக நடக்கிறதா என்று கேட்பாராம் ராமன்.
ராமனுடைய அன்பிலும் பண்பிலும் நெகிழ்ந்து போன மக்கள் ஒரு குறையும் இல்லையே, உன்னையே எங்கள் வருங்கால மன்னனாக எண்ணிக்கொண்டிருக்கிறோம் என்று சொல்வார்களாம். உன்னை தவிர வேறு எந்த பொருளும் எங்களுக்கு உகந்ததில்லை. இந்த உலகம் முழுமையும் எம்மையும் பிரமன் வாழும் காலம் மட்டும் ஆழ்க என்று வாழ்த்தி வாழ் வாழ்த்து சொல்வார்களாம். படிக்கிற காலத்திலேயே நகரத்தில் உள்ளவர்கள் எல்லாம் எங்கள் வீட்டு பிள்ளை என்று வாழ்த்தி கொண்டே இருப்பார்களாம் ராமனை. அந்த இவன் மக்களை விசாரிப்பதை பாட்டாக எழுதியுள்ளார் கவி கம்பர். எதிர்வரும் அவர்களை எமையுடைய இறைவன் முதிர்தரு கருணையின் முகமலர் ஒளிரா எதுவினை இடரிலே இனிதுனும் மனையும் மதிதரு குமரரும் வலியர்கொல் எனவே. அதற்கு மக்கள் பதில் சொல்வார்கள் அல்லவா அந்த பாடல். அகுது ஐய நினை எமது அரசன உடையே இகுது ஒரு பொருளல எமதுயிர் உடன் ஏழ் மகிதலம் முழுதையும் உருக இமலரோன் உகு பகல் அளவு என உரை நனி பகர்வார். இதனால் ராமனின் மகிமை பள்ளி பருவத்திலேயே எல்லாருக்கும் தெரிய தொடங்கியது என்றே சொல்லலாம். வசிஷ்டர் சொன்னதால் வேள்விக்கு ராமனை அழைத்து போக வந்த விஸ்வாமித்திரரோடு போகுமாறு அனுப்புகிறான் தசரதன். முதலில் மறுக்கிறான், அதன் பிறகு ஒப்புக்கொண்டு அனுப்புகிறான். விஸ்வாமித்திரருடன் தன்னை எதற்காக அப்பா அனுப்புகிறார் என்று கூட கேளாமல் முனிவருடனே சென்றான் ராமன். அது தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்ற மொழிக்கு சான்றாக விளங்கினான் ராமன். வந்த நம்பியை தம்பி தன்னோடும் முந்தை நான்மறை முனிக்கு காட்டி நல் தந்தை நீ தனித்தாயும் நீ இவர்க்கு எந்தை தந்தனன் இயற்ற செய்க என்றான். இதை ஒரு புராண நிகழ்ச்சியின் மூலம் உணர்த்துகிறார் கம்பர். இந்திரதும்யன் என்ற மன்னன் சிறந்த திருமால் பக்தன்தான். ஒரு சமயம் துர்வாச முனிவர் அவனை கண்டு ஆசி வழங்க சென்றார். அப்பொழுது இந்திரதும்யன் திருமால் பக்தியில் தன்னை மறந்து மூழ்கிவிட்டான். துர்வாசர் வந்ததையே அவன் கவனிக்கவில்லை. அதனை வர வரவேற்காமல் அலட்சியப்படுத்தி விட்டான் என்று துர்வாசர் தான் சாபம் விட்டு விடுவாரே. உடனே துர்வாசர் இந்திரதும்யனுக்கு சாபம் விட்டு விட்டார். அதனால் அவனை நீ யானை ஆகும்படி சாபம் விட்டு விட்டார். அதை அறிந்த இந்திரதும்யன் விரைந்தோடி வந்து திருவடியில் விழுந்தான், வணங்கினான், மன்னிப்பு கேட்டான், காரணத்தை சொன்னான். பிறகு துர்வாசர் அவனுக்கு சாப விமோச்சனம் தந்தார். யானையாக ஆனாலும் திருமால் பக்தி வழிபாடு உள்ளவனாக இருக்கும் இருப்பாயாக என்று சொல்லிவிட்டார். நீரில் உள்ள விலங்கால் உனக்கு இடையூறு வரும், அப்போது உனக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். இந்திரதும்ய துய்மன் என்ற மன்னன் யானையாக இருந்ததால் அவனுக்கு கஜேந்திரன் என்று பெயர் வந்தது. கஜேந்திர யானை நாள்தோறும் நீராடி காட்டில் உள்ள பூக்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு வந்து வழிபட அதற்கு பிறகுதான் உணவு உண்ணும். இப்படி பலகாலம் வந்தது. கஜேந்திர யானைக்கு பூஜை புரிவதற்கான பூக்களே கிடைக்கவில்லை. பல இடங்களுக்கும் தேடி அலைந்தது. அப்பொழுது ஆழமான ஒரு நீர்நிலையின் நடுவிலே ஒரு அழகிய தாமரை பூ இருப்பதை கண்டதும் அதை பறிக்க முயன்றது. கரையில் நின்றபடி துதிக்கையை நீட்டி நீட்டி பார்த்தது. அப்போது பூ எட்டவில்லை, நீருக்குள் இறங்கியது. அப்பொழுது எதிர்பாராமல் அதிலிருந்த பெரிய வலிய முதலை யானையின் முன்னங்காலில் ஒன்றை வாயால் கவ்விக்கொண்டது. அந்த முதலையிடமிருந்து விடுபட எவ்வளவோ நேரம் முயன்று போராடியது. அதனால் பூவை எடுத்து திருமாலுக்கு சாத்த முடியவில்லையே என்று வருந்தியது. அதனால் வேறு வழி இல்லாமல் ஆதி மூலமே என்று கதறியது. அதை அறிந்த திருமால் பாற்கடலிலிருந்து மிக வேகமாக கஜேந்திரன் இருந்த இடத்துக்கு பறந்து வந்தார். கஜேந்திரனின் வேதனை குரலை பொறுக்க முடியாத திருமால் தன்னிடம் இருந்த சக்கரத்தை விடுத்தார். அச்சக்கரம் அதிவிரைவில் சென்று யானையின் காலை கவ்விய முதலையை கொன்று யானையை விடுவித்தது. இதனால் மகிழ்ந்த யானை நீரிலிருந்த தாமரை பூவை எடுத்து திருமாலுக்கு சூட்ட குளத்திலிருந்து கரையேறியது. என்ன அதிசயம்! அப்பொழுது சங்கு சக்கரங்களோடு திருமால் காட்சி தந்தார். அதை கண்ட பேரின்ப அதிர்ச்சியால் துதிக்கையில் இருந்த பூவை திருமால் திருவடியிலே சாத்தி வணங்கியது. அடுத்த கணமே அங்கே மற்றொரு அற்புத காட்சி நிகழ்ந்தது. இறந்த முதலை ஒரு தேவனாக மாறியது. கஜேந்திரனையும் திருமாலையும் வணங்கி துதித்தான் அந்த தேவன். தேவனாகிய நாம் தவற்றால் பிரம்மா இந்த நீர்நிலையில் முதலையாக கடவுது என்று சபித்தார். இந்த சாபம் எப்படி நீங்கும் என்று கேட்டேன். அப்பொழுது பிரம்மா, ஆகா என்ற வானலக தேவனே, திருமால் பக்தி மிகுந்த யானையின் காலினை பற்றும் பொழுது உன் சாபம் விமோசனம் பெறும் என்று சொன்னார். அந்த மங்கள நாள் பேரின்பம் எனக்கு இன்று கிடைத்தது என்று கஜேந்திரனையும் திருமாலையும் மறுபடியும் சேவித்து தேவலோகம் சென்றான் அந்த தேவன். முனிவர்களும் எளிதில் பெற முடியாத பரமபதத்தை கஜேந்திரனுக்கு அருளினார் திருமால். அத்தகைய திருமால் தான் தசரதனுக்கு திருமகனாக ராமனாக அவதரித்துள்ளார். கோசலை செல்வனுக்கு ராமன் என்ற புண்ணிய பெயரை சூட்டினார் வசிஷ்டர். இதனால் ராமாவதாரத்தின் மாண்பும் அடைக்கல பயனும் அப்படிப்பட்டது என்று உணர்படி செய்தார். இதை ரத்ன சுருக்கமாக கம்ப கவி சக்கரவர்த்தி கம்பர் பாடுகிறார். அந்த பாடல் இதோ. கராமலைய தளர் கைக்கரி எய்த்தே அரா அணையில் துயில்வோ என அன்னாள் விராவி அளித்தருள் மெய்ப்பொருளுக்கே இராமன் என பெயர் ஈந்தனன் என்றே என்று ராமநாமத்தின் பெருமையை பேசுகிறார் கம்பர். விஸ்வாமித்திரர் தாடகையை கொல் என்று ராமனிடம் சொல்கிறார். ஆனால் இதற்கு ராமனுக்கு உடன்பாடாக இந்த விஷயம் இல்லை. இவள் பெண்ணாக இருக்கிறாளே, இவளை கொல்வது தகுமா என்று யோசித்தான் ராமன். அதனால் விஸ்வாமித்திரர், இவள் பெண் அல்லள், கொடிய பாதகம் செய்பவள், அதனால் இவளை கொல்வது பாவமாகாது, உடனே கொல்லென்றார். தனக்கு உடன்பாடு இல்லாவிட்டாலும் குரு சொல்வதை தட்டாமல் செய்வதுதான் சீடனுக்கு அழகு, கடமை என்பதை உணர்ந்தான் ராமன். ஆசான் கட்டளைப்படி தாடகையை கொல்வது தனக்கு அறம் இல்லாத செயலாக இருந்தாலும் அதை செய்வதுதான் சீடனாகிய தனக்கு கடமை என்று உணர்ந்து உறுதி பூண்டான். அதனால் குருவின் சொற்படி செய்வதுதான் உண்மையான அறம், கடமை என்பதை உலகுக்கு உணர்த்திய ராமனின் மாண்பும் மகிமையும் மலை போல உயர்ந்து நிற்கின்றன. ஐயன் அது கேட்டு அரண் அல்லவும் எய்தினால் அது செய்க என்று ஏவினால் மெய்ய நின்னுரை வேதம் எனக்கொடு செய்கேன்றோ அறம் செய்யுமாறு என்று பணிந்து தன்னுடைய குருவை வணங்கி அதை ஏற்றுக்கொண்டான். தாடகையை வதம் செய் என்று சொன்ன கட்டளை ஏற்றுக்கொண்டான் ராமன். இப்படியெல்லாம் ராமன் செய்வதால் தான் அவனுடைய ராமநாமம் என்றைக்குமே ஓங்கி நிற்கிறது. அதற்கு அதனுடைய மகிமையே தனி. கௌதம முனிவரின் பத்னியான அகலிகை மீது அடாத ஆசை வைத்து கொண்டான் அந்த வானவர் தலைவனான இந்திரன். கௌதம முனிவர் ஆசிரமத்தில் இல்லாத சமயம் பூனை வடிவம் கொண்டு அவருடைய உள்ளே சென்றான். அவருடைய கௌதம முனிவராகவே அவன் மார்வேஷத்தில் இருந்ததால் அவனுடைய ஏமாற்றுதலுக்கு ஏமாந்து விட்டாள் அகலிகை. இந்திரனிடம் கற்பிழந்த அகலிகைக்கு கல்லாகும்படி சாபமிட்டார் கௌதமர். தசரதராமன் கால் தூசிப்பட்டதும் சாப விமோசனம் கிடைக்கும் என்றார். கல்லாயான அகலிகை தனக்கு சாப விமோசனம் தர வேண்டும் ராமனே, வரவேண்டும் வரவேண்டும் ராமா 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 என்று எண்ண முடியாத காலமாக ஒரு கல்லுக்குள் இருந்து கொண்டு ராமா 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 என்று ராமனை பல வருடங்களாக துதித்து கொண்டிருக்கிறார். சரியான முகவரி எழுதின அஞ்சல் அங்கங்கு சுற்றி திரிந்தாலும் உரியவரிடம் போய் சேருவது போல ராமநாமத்தையே பக்தியோடு துதித்து கொண்டு அகலியை இருந்து வந்ததால் அகலியை கல்லாய் கிடந்த இடத்துக்கு ராமன் வந்தான். வரும்படி செய்தது அவள் எப்போதுமே ஜபித்து கொண்டு வந்த ராமநாமம், ராமன் மீது அவளுக்கு இருந்த அசையாத பக்தி. விஸ்வாமித்திரருடன் வந்த ராமனின் கால் தூசி கல்லாயிருந்த அகலி மீது பட்டது. அவள் சாபம் நீங்கி பழைய வடிவம் பெற்றாள். தனக்கு சாப நீக்கம் தந்த ராமனை ராமா என்று அவனுடைய நாமத்தை கூறி வணங்கினாள். அவள் வரலாற்றை விஸ்வாமித்திரர் ராமனுக்கு கூறினார். இது கேட்ட ராமன் தன்னால் சாப விமோசனம் பெற்ற அகலிகையை கௌதம முனிவருடன் சேர்ந்து வாழும்படி செய்வதுதான் என் ராமநாமம் துதித்த அந்த முனி பத்தினிக்கு செய்யக்கூடிய முதல் கடமை என்று நினைத்தான். இதை நினைத்து கொண்டே விஸ்வாமித்திரரை நோக்கினான். அதை உணர்ந்த விஸ்வாமித்திரர் அகலியையும் அழைத்து கொண்டு முனிவர் கௌதம ஆசிரம் சென்றார். விஸ்வாமித்திர முனிவரை வணங்கி வரவேற்றார் கௌதமர். தம் பத்தினி சாபம் நீக்கிய ராமனை துதித்து வரவேற்று போற்றினார். கம்பர் எழுதிய பாடல் இதோ. கண்ட கல்மிசை காகுப்தன் கழல் துகள் கதுவ உண்ட பேதமை மயக்கர வேறுபட்டு உருவம் கொண்டு மெய் உணர்பவன் கழல் கூடியதொப்ப பண்டை வண்ணமாய் நின்றனன் நின்றனள் மாமுனி பணிப்பான். அப்போது விஸ்வாமித்திரர் ராமனை பார்த்து பேசுகிறார். இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் உய்வண்ணம் அன்றி மற்றோர் துயர் வண்ணம் உருவதுண்டோ? மைவண்ணத்து அரக்கி போரில் மழை வண்ணத்து அண்ணலே உன் கைவண்ணம் அங்கு கண்டேன் கால் வண்ணம் இங்கு கண்டேன் என்று பாடுகிறார். அகலிகைக்கு ராமன் அருள் செய்கிறான். மாதவன் அருள் உண்டாக வாழிபடு துயர்வுறாதே போதுனி அன்னை என்ன பொன்னடி வணங்கி போனாள். குணங்களால் உயர்ந்த வள்ளல் கோதமன் கமலத்தாள்கள் வணங்கினன். வலம் கொண்டு ஏத்தி மாசரு கற்பின் மிக்க அணங்கினை அவன் கையீந்து ஆண்டு அரும் தவனோடும் வாச மணம் கிளர் சோலை நீங்கி மணிமதில் கிடக்கை கண்டார் என்று கவி சக்கரவர்த்தி கம்பர் பாடுகிறார்.